உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது ரூட்பிக்ஸின் நூல்முகம் பகுதி. படைப்பாளர்களையும் அவர்தம் படைப்புகளையும் வாசகர்களிடம் கொண்டு சேர்க்கும் முகமாக இந்நிகழ்ச்சி படைக்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்பும் படைப்பாளர்களும் இந்நிகழ்ச்சியில் எடுத்து வரப்படும் புத்தகங்களை வாங்க விரும்பும் வாசகர்களும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்க் வழி தொடர்பு கொள்ளலாம். ரூட்பிக்ஸ் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்கள் மேலான கருத்துக்கள் ஊடாக எம்மையும் வலுப்படுத்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இது நூல் முக நிகழ்வு. இந்த நிகழ்வில் மனம் திறக்கும் மனிதம் என்று நான் எழுதிய நூல் பற்றிய ஒரு சிறிய விமர்சனத்தை இங்கே குறிப்பிடுகின்றேன். இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் கூறினால் போதும் என்று நினைக்கின்றேன். அதாவது மனிதம் யார் யாரிடமெல்லாம் மலர்கின்றதோ அவர்கள் மத்தியில் தவறுகள் நிகழ வாய்ப்பு இருக்காது. அது களவாக இருக்கட்டும், சண்டையாக இருக்கட்டும், பிரிவினையாக இருக்கட்டும், ஒற்றுமையாக எதுவாக இருந்தாலும் மனிதம் என்றது ஒருத்தருடைய மனதில நிலையாக இருக்குமாக இருந்தால் அங்கே எந்த ஒரு தவறும் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பில்லை. எந்த ஒரு நபராக இருக்கலாம், அதை சாதி மதம் கடந்து அனைவரையுமே நேசிக்கிற ஒரு உறவு நிலையை மனிதம் பேண பேணக்கூடிய ஒரு நிலை காணப்படுகின்றது. மதமும் மதம், இனம், மொழி எங்களுக்கு முக்கியமானது. ஆனால் மற்றவர்களுடைய மதத்தையும் மொழியையும் இனத்தையும் நாங்கள் மதிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையில் மனிதத்தோடு வாழ வேண்டும் மனிதர்கள் என்ற விடயத்தை குறிப்பிடுது. இந்த புத்தகத்தின் சமர்ப்பணம் வந்து ஈழத்து இறைக்கண்டு கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து இங்கே வந்து முதலாவது கவிதையாக இதுக்கு வாழ்த்துரை வழங்கி இருக்கிறது, அணிந்துரை வழங்கி இருக்கிறது உம் உம் பிரபா அன்பு மற்றும் தபோதினி, உம் கோபி கோபிகை சகோதரி, ஆர்ஜே கலா, ஜோகா பாரதி, அணிந்துரை விரிவுரையாளர் யாழ் கல்வியற் கல்லூரி சிரேஷ்ட விரிவுரையாளர் ஜெயாவதி அம்மா. இப்படி ஒரு சிறந்த ஆளுமைகள், மனசுக்கு நெருக்கமானவர்கள் இந்த நூலுக்கான வாழ்த்துரைகளையும் வாழ்த்துப்பாக்களையும் தந்திருக்கின்றார்கள். அதே போன்று வாழ்த்துப்பாவினை கரையூர் கரவையூர் தயா சகோதரர் தந்திருக்கின்றார். அதுவும் இந்த நூலை பொறுத்த வகையில் மிகவும் பெருமதியான ஒரு பகுதியாகவே நான் பார்க்கின்றேன். மானிட பிரியன் ஐயா அவர்களும் இதற்கான வாழ்த்துரையை தந்திருக்கின்றார். அது மன நிறைவுக்குரிய ஒரு வாழ்த்து பகுதியாகவே நான் பார்க்கின்றேன். அத்தோடு தமிழுக்கான வாழ்த்துப்பா, கவிதையின் தொடக்கம் தமிழுக்கான வாழ்த்துப்பா, அதற்கு பிறகு ஈழத்து இறைக்கின்ற தலைப்பிலான கவிதை, கடைசியாக முடிவது வந்து மண்ணும் மானமும் என்ற தலைப்பிலான கவிதை நிறைவடைகின்றது இந்த புத்தகத்தில். இங்கே நாங்கள் எமது மண்ணையும் மக்களையும் ஆஹ் நேசிக்கின்றோம். கடந்த காலங்களில் மனித நேயத்தோடும் ஆன்மீகத்தோடும் பயணித்த எங்கள் சமூகம், எவ்வளவோ தியாகங்களை கடந்து பயணித்த சமூகம் இன்று பலதரப்பட்ட பிரிவினைகளாலும் ஆஹ் உறவுகளில் விரிசல் உண்டாகி ப பல துயரங்களை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். ஆஹ் அன்றைய காலங்களில் வந்து அந்நியமாக பார்க்கப்படாத உறவுகள் எல்லாம் இன்று உறவுகளாக இருந்தாலும் அந்நியமாகவே காணப்படுகின்றது. இந்த நிலை மாற வேண்டும் என்றால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் மனித மனித நேயத்தோடு வாழ வேண்டும், மனிதனை மனிதன் நேசிப்பவனாக வாழ வேண்டும். ஆஹ் ஒரு விஷயத்தை இதிலே கூற விரும்புகின்றேன். அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதுகளுக்கு முன்னுக்கு பொய் சொல்ல பயந்த சமூகம், பொய் கூற பயந்த சமூகம் இன்று உண்மை பேச பயப்படுகின்ற ஒரு நிலை இந்த ஆஹ் தமிழர் வாழும் பகுதிகளில் உருவாகிவிட்டது. அது யாரால் எப்படி என்ற விடயங்கள் எங்களோடையே புதைக்கப்பட்டிருக்கின்றது, வெளியில் கூற முடியாத ஒரு நிலை. ஆனாலும் அதை மாற்ற முடியும், மாற்றத்துக்கு வர வேண்டும். மாற்றத்திற்கு வருமாக இருந்தால் கண்டிப்பாக ஆஹ் எமது சமூகம் மீண்டும் ஒரு பழைய சமூக பழைய நிலைக்கு ஒரு அந்யோன்ய உறவை வளர்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. எனவே இந்த நூலை படியுங்கள், கிடைத்தால் படித்து அதில் உள்ள அர்த்தங்களையும் அதில் உள்ள தாற்பரியங்களையும் புரிந்து அதற்கேற்றவாறு நாங்கள் மாற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு எனது விமர்சனத்தை நிறைவு செய்கின்றேன்.